வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு வீட்டிலேயே தயாரிக்கலாம். ஓஆர்எஸ் கரைசல் மருத்துவங்களில் கிடைக்கும். அதை வாங்கி பருகலாம் அல்லது வீட்டிலேயே எளிய முறையில் தயார் செய்வதும் பயன்படுத்தலாம். அதற்கு முதலில் கைகளை நன்றாக கழுவிக்கொள்ளவும். சுத்தமான பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளவும். சுத்தமான நீர் 1 லிட்டர், சர்க்கரை 6 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் 5 கிராம், தூள் உப்பு அரை டீஸ்பூன் என எடுத்து இவை அனைத்தையும் ஒன்றாக கலந்து வைத்து கொள்ள வேண்டும். ஓஆர்எஸ் கரைசலை பாதிப்பு ஏற்பட்டவர் அவ்வப்போது பருகிக் கொண்டே இருக்க வேண்டும். தயாரித்த கரைசலை 24 மணி நேரம் மட்டும் வைத்து பயன்படுத்த வேண்டும். பின்னர் புதிய கரைசல் தயாரித்து கொள்ள வேண்டும். ஓஆர்எஸ் கரைசலை எடுத்துக்கொள்ளும் அளவு வயதுக்கு ஏற்றவாற்போல மாறுபடும். 2 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு ஒவ்வொரு 24 மணி நேரத்திற்கும் அரை லிட்டர் ஓஆர்எஸ் பானமும், 2 முதல் 9 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு ஒவ்வொரு 24 மணி நேரத்திற்கும் 1 லிட்டர் ஓஆர்எஸ் பானமும், 10 வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் ஒவ்வொரு 24 மணி நேரத்திற்கு 3 லிட்டர் ஓஆர்எஸ் பானமும் அருந்தலாம். இதற்கிடையில் மருத்துவ ஆலோசனை பெற்றிருக்க வேண்டும். நன்றி.